மனுஷனுக்கு ஏற்படுற கவலைங்கிறது மரத்தில் கட்டி போட்டு இருக்கிற கழுதை மாதிரி. அந்த கழுதை கட்டி இருக்கிற கயிற்றுல தப்பிக்கிறதுக்காக மரத்தை சுற்றி சுற்றி வந்ததுன்னா கடைசியாக கழுதையோட கழுத்து இறுகி செத்து போகும். அது போல தான் மனுஷனுக்கு ஏற்படுற கவலையும் துன்பமும். அதையே நினைக்க நினைக்க கடைசியாக அதிலிருந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு சிக்கிக்கிறான். ஸோ கவலையான விஷயங்களை நினைக்கிறத விட்டுட்டு வேறு விஷயங்களில் கவனத்தை செலுத்தினா மட்டும்தான் கவலை ஏற்படுத்துகிற பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். ikigai அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எனக்கு பிடித்தமான ஹைலைட்ஸான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் அசுவி. என்னதான் தியானம் யோகான்னு எல்லாத்தையும் செஞ்சு நமக்கு வர்ற கோபம் கவலையை கட்டுப்படுத்த நினைச்சாலும் அது கண்டிப்பாக வந்தே தீரும். ஆனால் அந்த கோபம் வெளிப்படுற விதத்தை கட்டுப்படுத்துறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அப்படி யார் மேலேயாவது உங்களுக்கு கோபமோ இல்லைன்னா வருத்தமோ இருந்ததுன்னா அவங்களுக்கு ஏதாவது பதிலடி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு குறைஞ்சது மூணு நாள் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. எதுக்குமே கால இடைவெளிங்கிறது சரி எது தப்பு எதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் உணர்றதுக்கும் வழிவகுக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் கச்சிதமானது கிடையாது, இங்கே இருக்கிற மனிதர்களும் கச்சிதமானவர்கள் கிடையாது அப்படிங்கிறத உணர்றது அவசியம். அதை உணர்ந்தால் மட்டும்தான் இங்கே வளர்றதுக்கும் சாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறையா கொட்டி கிடக்கிறத உணர முடியும். ஏன்னா இங்கே எல்லாத்துலேயும் கச்சிதங்களை பார்க்குறவங்களால அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒன்று. ஒரு மனுஷனோட நிம்மதியில் முக்கியமான பங்கு வகிக்கிறது அவங்க பார்க்குற வேலை தான். அந்த வேலை நமக்கு பிடிச்ச வேலையாக இருக்கணுங்கிறது ரொம்பவே அவசியம். ஒரு வேலையை நாம் ரசித்து பார்க்கணுன்னாலோ இல்லை அந்த வேலையில் நாம் மூழ்கி போகணுன்னாலோ அந்த வேலை நமக்கு முழுசாக தெரிஞ்ச வேலையாகவும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் அந்த வேலை சுத்தமாக தெரியாத வேலையாகவும் இருக்கக்கூடாது. முழுசாக தெரிஞ்ச வேலையாக இருந்தால் இந்த வேலை தான் நமக்கு தெரியுமேன்னு அந்த வேலையில் சலிப்பு ஏற்படும். அதுவே சுத்தமாக தெரியாத வேலையாக இருந்தால் தெரியாத வேலைங்கிறதால அந்த வேலை செய்கிறதுல ஆர்வமின்மை ஏற்படும். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட வேலையாக இருக்கும் பட்சத்தில் அந்த வேலையை மகிழ்ச்சியாக பார்க்க முடியும். ஒரு மனுஷன் எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலை செய்கிற பொருளோட மூலப்பொருளில் ஜீவன் இருக்கிறதா நம்புறது அவசியம். இரும்பு வேலை பார்க்குறவங்க அதோட மூலப்பொருளான உலோகத்திலையும், பீங்கான் வேலை பார்க்குறவங்க அதோட மூலப்பொருளான களிமண்ணிலையும், புல்லாங்குழல் வேலை பார்க்குறவங்க அதோட மூலப்பொருளான மூங்கில்லையும் ஜீவன் இருக்கிறதா நம்பணும். அப்போ தான் அந்த வேலை தரமாகவும் உயிரோட்டமாகவும் இருக்கும். எந்த ஒரு மாபெரும் உருவாக்கத்துக்கும் அதன் மீதான ரசனை ரொம்பவே அவசியம். எதையுமே ரசித்து செய்யும்போது அது பிடித்தமான ஒன்றா மாறிப்போகும். முடியாத வேலைன்னு இங்கே எதுவும் கிடையாது. இங்கே இருக்கிற எல்லா வேலையும் ஈஸியாக கற்றுக்க முடியும். அதுக்கு சின்னதாக பயிற்சியும் அந்த வேலை மேலே அதிகமான ஆர்வமும் இருந்தால் கற்றுக்க முடியாத வேலைன்னு ஒன்று இங்கே இருக்க வாய்ப்பே இல்லை.
மனுஷனோட நிம்மதியை பெருமளவில் சீர்குலைக்கக்கூடியது எதிர்மறை எண்ணங்கள் தான். அதிலிருந்து விடுபடணும்னா நம்மளால் எதை கட்டுப்படுத்த முடியும், எதை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற புரிதல் இருக்கிறது அவசியம். நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத காரணிகளை தெரிஞ்சு வச்சுக்கிறதால நமக்குள்ளே ஏற்படுற எதிர்மறை எண்ணங்களை விரட்டி அடிக்க முடியும். மனம் தெளியணும்னா நம்மளால் எதையெல்லாம் மாற்ற முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். தெரிஞ்சு வச்சுக்கிறதோட மாற்ற முடியாத விஷயத்தை அமைதியோடு ஏற்றுக்கிறதுக்கு தயாராகவும் இருக்கணும். அது மாதிரியே எதுவெல்லாம் மாற்றப்படணுமோ அதை மாற்றிக்கிறதுக்கு துணிவோடு இருக்கிறதுங்கிறது அவசியம். மனிதனாக பிறந்த நம்ம எல்லாருக்கும் தினந்தோறும் ஏதோ ஒரு பிரச்சனையும் கவலையும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு வர்ற பிரச்சனையை தடுக்கிறதுங்கிறது நம்ம கையில் இல்லைன்னாலும் அந்த பிரச்சனையை கையாளுறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருந்தால் பிரச்சனையை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்கள் மகிழ்ச்சி உங்கள் மனசில் தான் தீர்மானிக்கப்படுது. வெளியிலிருந்து யாராவது உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காம உங்களை நீங்களே மகிழ்ச்சிப்படுத்த முயற்சி பண்ணுங்க.